விமான நிலைய பொறியாளர்கள், இணையதள தொழில்நுட்ப வல்லுநர்கள் இரவு பகலாக பணியாற்றி தொழில்நுட்ப கோளாறுகளை சரி செய்யும் முயற்சியில் ஈடுபட்டனர். தற்போது இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு பிறகு சென்னை விமான நிலையத்தில் இணையதள சேவைகள் சீரடைந்தன. கூடுதல் விவரங்களை விமான நிலைய செய்தியாளர் அகஸ்டியனிடம் கேட்கலாம். தற்போதைய கூடுதல் விவரங்கள் என்ன?
சொல்றேன் திவ்யா. சென்னை விமான நிலையத்துல இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு பின்பு இணையதள சேவைகள் சீரடைந்துள்ளன. இதையடுத்து பயணிகளுக்கு மேனுவல் போர்டிங் பாஸ் கொடுப்பது நிறுத்தப்பட்டு மீண்டும் கம்ப்யூட்டர் மூலமாக போர்டிங் பாஸ் வழங்கும் பணி இன்று காலை பதினோரு மணிக்கு தொடங்கியுள்ளது. இதையடுத்து இன்று மாலைக்குள் சென்னை விமான நிலையத்தில் அனைத்து விமான சேவைகளும் சீரடைந்து விடும் என்று சென்னை விமான நிலைய அதிகாரிகள் தரப்பில் கூறுகின்றனர். மைக்ரோசாப்ட்வேர் விண்டோஸ் செயலிழப்பு காரணமாக சென்னை விமான நிலையத்தில் இணையதள சேவைகள் பாதிக்கப்பட்டு கடந்த இரண்டு நாட்களாக பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டு மேலும் ஏராளமான விமானங்கள் பல மணி நேரம் தாமதமாகி பல்லாயிரக்கணக்கான பயணிகள் சென்னை விமான நிலையத்தில் அவதிப்பட்டு கொண்டு இருந்தனர். அதோடு சென்னை விமான நிலைய பொறியாளர்கள், இணையதள தொழில்நுட்ப வல்லுநர்கள் இரவு பகலாக பணியாற்றி ஏற்பட்டுள்ள கோளாறுகளை சரி செய்யும் முயற்சியில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் சுமார் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு பின்பு இன்று காலை பதினோரு மணியில் இருந்து சென்னை விமான நிலையத்தில் இணையதள சேவைகள் சீரடைந்துள்ளது. இதையடுத்து பயணிகளுக்கு போர்டிங் பாஸ்கள் கம்ப்யூட்டர்கள் மூலம் எடுக்கப்பட்டு வழங்கப்படுகின்றன. கடந்த இருபத்தி நாலு மணி நேரமாக மேனுவல் முறையால் கையால் எழுதி கொடுக்கும் போர்டிங் பாஸ்கள் முறை நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது மீண்டும் இணையதள சேவை தொடங்கியுள்ளதால் விமான நிலைய அதிகாரிகள் நிம்மதி அடைந்துள்ளனர். அதோடு பயணிகளும் கம்ப்யூட்டர் முறையாக போர்டிங் பாஸ் கிடைப்பதால் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதையடுத்து கடந்த இரண்டு நாட்களாக விமான சேவைகளுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள் முடிவுக்கு வருகிறது. திவ்யா.
சென்னை விமான நிலையத்தில் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு பிறகு இணையதள சேவைகள் சீரடைந்துள்ளன. கூடுதல் விவரங்களுக்கு நன்றி அகஸ்டன்.